சின்னதா என்ன மருமகனை வந்து வராம சண்டை போட்டு கிடக்க, எப்படி இருக்க நல்லா இருக்க நல்லா விசாரிக்க விட்டுவிட்டு அவரே ஒரு நாள் தான் என்னைக்கோ ஒரு நாள் தான் வராரு. அவர்கிட்ட போட்டு சண்டை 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 போட்டுட்டு இருக்கு. சாப்பிட்டியா கஞ்சி தண்ணி எது கொடுக்க வேணுமான்னு அந்த வார்த்தை கேட்கல. மனுஷனை குத்துக்கு விடாம சண்டை போட்டுட்டு இருக்கா. பொம்பளை வேற பொம்பளை. நீ சும்மா இருமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. ஆத்தா கிழிச்ச காட்ட தாண்ட மாட்டார். ஆமா ஆத்தா போவாதான் நல்லா இருந்துக்கூடாது. பொண்டாட்டி வேணா பிள்ளைய வேண்டாம். நீ காப்பு கட்ட போறான்னு சொல்றதுக்காண்டி வந்திருக்காரு. இல்ல இவரா இந்த பக்கம் வாரதாவது வரும்போது நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்டுட்டா மறுநாள் பொண்டாட்டி பிள்ளைய பாக்கணும் என்ன இருக்கும்.
தெரியுமா? நான் ஆத்தா பத்தி கேட்கணும், ஆத்தா பத்தி கேட்கணும். நான் எப்படியே இருந்திருப்பேன், இங்கே இருப்பேன், அதான் எங்க அப்பா வர சொல்லியிருப்பேன். இப்ப நீ போய் சொல்லிட்டு வாங்க சம்பந்தான வீட்டுல அப்படின்னு சொல்லியிருப்பேன். நான் எதுக்கு வர? நான் பொண்டாட்டி பிள்ளைல பாக்குறது எல்லாரும் இருக்கணும் தானே வந்திருக்கேன். நீ என்னதானே எனக்கு இருக்க விடாம இப்படி சண்டை போட்டு நான் உடனே இப்படி கிளம்பி இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தா.
ஆமா போ போ கிளம்பி போ. நீ என்னைக்குதான் பொண்டாட்டி ஆசை பாசமா பேசுறது, என்னைக்கு பேச நான் உன்னை பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு? என்னைக்கா இருந்தாலும் உனக்கும் ஆத்தா இதெல்லாம் முக்கியம். ஆத்தா முக்கியமா இருக்கும். பொண்டாட்டி பிள்ளை உனக்கு எதுக்கு தேவை? எதுக்குங்க வந்த? கொஞ்ச நேரம் சரி பொண்டாட்டி பிள்ளைல இருப்பு பேசவே அந்த என்ன இல்ல நான் போறேன் நான் போறேன் நான் போறாங்க போறேன் அப்படியே எங்க ஆத்தாப்பன்னு சொல்லிட்டு பாண்டியல் எங்க இருக்காரு என் பிள்ளைக்கு பாக்க வர அந்த பேர் பத்தி இங்க வராத. சும்மா இரு, பையன் தூங்குறாம்ல, என்னத்துக்கு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க? வாயை மூடிட்டு இரு. மருமகனே எல்லா வேலையும் போட்டுட்டு ஒன்னையும் உன் பிள்ளையும் பாக்கணும் வந்திருக்காரு. அவர்கிட்ட சண்டை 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 போட்டுட்டு இருக்க. இப்படி சண்டை போட்டு பொண்டாட்டி பிள்ளை எப்படி ஆசை வாசம் வரும், எப்படி பாக்கணும்னு தோணும். அவன் அங்க போனாலே சண்டைக்கு வர நான் போல அப்படின்னு போக நினைப்ப. சும்மா இரு. மருமகனை நீ தான் மெச்சிக்கணும் மெச்சிக்கணும். கல்யாணம் வந்து அங்க அத்தனை மாசம் இருந்தா ஒரு நாளால ஆசை வாசமா பேசிப்பா. நான் பொண்டாட்டின்னு ஒரு பாசம் இருந்திருக்குமா? எல்லாம் நினைச்சதை எதுவும் வாங்கி தந்தா என்ன வாங்கி கொடுத்தா எதுவும் சமைச்சு தந்தா ஒண்ணும் கிடையாது. நான் தான் இவளுக்கு இவன் ஆத்தாளுக்கு ஊழியம் கஞ்சி பொங்கி போட்டு வந்திருக்கேன். இருக்க முடியாம எந்திக்க முடியாம சங்கடப்பட்டு இருக்கேன். அப்பதான் ஆத்தா வந்து அதை பொங்கிட்டா இதை பொங்கிட்டா என் உயிரை வாங்குவா அப்படி பொங்கி கொடுத்து வந்திருக்கேன். இன்னைக்கு இவனை என்ன பாக்குறதுக்கு வேலை சொல்லியிருக்கான். வேலை சொல்லியிருக்கேன். எதுக்கு கல்யாணம் முடிக்கான்? இல்ல வர வர மருமகளுக்கு மரியாதை ரொம்ப குறையுது. இப்படி மட்டமா பேசுதா இது சரியில்லை பத்தி அந்த பேச்சு. என்ன அப்பா வீட்டுல இருக்க தயிர் திருப்பி பேசிட்டு இருக்கியா? மாப்பிள்ளை வேற மரியாதை கொடுக்கணும்னு தெரியாத வாய்க்கு இந்த பண்ண பேசிட்டு இருக்க. உங்க அப்பா காதுக்கு வச்சு உங்க அப்பா அடிச்சு போடுவாங்க. வாயை முடிட்டு இரு.
அடிபாரு அடிபாரு, அங்க பட்ட கஷ்டம் எனக்கு மட்டும் தெரியும். நீ யாராவது என்ன வந்து பார்க்க வந்தீங்க ஒரு நாளே பார்க்க வந்து ஒருத்தர் என்ன பார்க்க. இவன் அப்படிதான் என்ன வேலை செஞ்சு கொடுமை பண்ண ஜானியில அதை செய்ய இதை செய்ய என்ன அப்படிதான் கொடுமை பண்ண தெரியுமா? அதை நான் 7வது மாசத்துல இருக்க முடியாதுன்னு வந்துட்டேன். இப்பவும் புள்ள பிறந்து 4-5 மாசம் ஆகுது மாதிரி அங்க அனுப்புறீங்க. இவன் என்ன இருக்க விட முடியாது. எங்க ஆத்தாளுக்கு சோத்த வாங்கி கூட அதை செய்ய இதை செய்ய என் உயிரை வாங்க போறேன். நானும் முடியாது வீட்டுக்கு.
ஆமா உன் பாட்டி என்ன பண்ணாத கொடுமையை பண்ணிருக்கா. அவளை என்ன அப்படிதான் கொடுமை பண்ண. ஒண்ணுக்கு மூணு பிள்ளை பத்தி நான் வாழையா கல்யாணம் பண்ண புதுசுல அப்படிதான் இருக்கும். போ அதெல்லாம் போக சரியாயிரும். அப்பா வீட்டுல எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? அடுத்த கல்யாணம் முடிக்கணும்ல, அதுதான் உன்னை சீக்கிரம் காப்பு கட்டி அனுப்புறேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, போயிட்டு வா.
அழாத சின்னதாயி, எதுக்கு நான் பார்க்க வந்தனாலே இப்படி அழுத? அழாத. நான் எவ்வளவு சந்தோஷமான பாக்கணும்னு வந்து தெரியுமா ஒன்னையும் உன் குழந்தையும். ஆனா நீ இப்படி அழுதுகிட்டு இருக்கியா? அழாத. சரி நான் வேணா கிளம்பட்டுமா எங்க வீட்டுக்கு?
ஆமா ஓடிடு. ஆத்தால பார்க்காம ஒரு நிமிஷம் இருக்க முடியாது. பேரு ஆத்தா கிட்ட போய் சேர்ந்துரு. என் வீட்டுல உனக்கு இருக்கணும்னா காலுக்கு உனக்கு இருப்பு கொள்ளாது. உன் வீட்டுல என்ன வந்து இரு இருங்க காலம்பரம் நான் அங்கதான் இருக்க. எனக்கு மட்டும் அங்க எப்படி இருப்பு கொள்ளும்? நானே எங்க அப்பா வீட்டுல, நீ உங்க அப்பா வீட்டுல இரு. எப்படிதான் போகுதுன்னு பாப்போம். என்ன வாய் பேசுது எங்க இவ்வளவு வாய் பேசுதானா? அப்ப அங்க என் பேரண்ட என்ன வாய் பேசிருப்ப கேட்க நாதில ரொம்ப வாய் கந்தே பேசிட்டு இருக்க. புள்ள உறங்கிட்டு இருக்கு, என்னத்துக்கு இந்த கத்து கத்திட்டு இருக்க? வாயை முடிட்டு இருக்க முடியலையா? இப்ப நான் உன்னை உடனே போங்க, காப்பு கட்டி தானே அனுப்புதாங்க மாதிரி என்ன சும்மா இரு.
என்ன என் பிள்ளைய பார்க்க உங்களுக்கு அவ்வளவு வலியா இருக்கும், வருத்தமா இருக்குல்ல? அதான் என்ன அனுப்பணும்னு எல்லாரும் கங்கணம் கட்டிட்டு இருக்கேல. குடும்பத்தோட ஒத்து சேர்ந்து 4ஆம் தேதி அனுப்பணும்னு அப்ப இருக்கல. அல இவர் வந்திருக்காரு நாள் குறிச்சு சொல்லிருக்காண்டி. இன்னைக்கு ஒரு நாள் வந்தானே பேர மேல தலையை தூக்கிட்டு ஆடு என்ன அங்க கொண்டு விட்டுட்டு கிணத்துல போய் கெதியான்னு கிடப்பான். என் பிள்ளை ஏன் பார்க்க நானும் ஒத்தியில பார்க்க நான் இங்கதான் இருப்பேன். காப்பு கட்டி போனாங்க. வர வர வாய் ரொம்ப நீளமா நீளிக்கிட்டே போயுது. ஒண்ணுக்கு 3 பிள்ளைய பெத்து வளர்த்து நான் தான் ஆளாக்கிட்டு இருக்கேன். உன் பாட்டியால உன் தாத்தனும் வளர்த்தாவா? ஐயா பிள்ளைய தொட்டு பாத்திரம்டா. வாம்பிளைய நீ தான் வளர்க்கணும், வாம்பிளைய வளர்க்கறதுக்கு நாங்க இருக்கோம் அப்படின்றாவ. சும்மா தான் பிள்ளைய தூக்க மாட்டாவ. அப்படி இருந்தா ரெண்டு பேரும். நான் வளர்க்கலையா? வளர்த்தவங்க ஆளாக்கலையா? ஒத்த பிள்ளை பெத்து இப்படி மூக்கால அழுத்து கிடக்க போய் எப்படி வேண்டியது. இந்த காலத்துல ஒரு பிள்ளை வளர்க்கறதுக்கு என்ன ஒரு ஆளு 10 பிள்ளைய கூட தாராளமா வளர்க்கும். ஆனா இனிமே உள்ள காலத்துல ஒரு பிள்ளைய வளர்க்க 10 ஆள் தேவைப்படும் போல. அப்ப உள்ள காலத்துல பிள்ளைய பால் கொடுத்து அந்த ஆளை தொட்டில போட்டு அந்தி ஆளும் தூக்குவ. அது வரைக்கும் கையில வச்சிருப்ப. இப்ப உள்ள பிள்ளைகள் தொட்டில செத்தி நேரம் கூட கிடக்க மாட்டேங்குது. அம்மா கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுது. என்னால வளர்க்க முடியாது. அப்படி வளர்க்கணும் 4 பேர் வாங்க, என் கூட எல்லாம் சேர்ந்து போவாங்க.
சின்னதாவே பேசிட்டு இருக்க. எங்க அப்பா உடனே மருமகளை மருமகளை அப்படிதான் தாங்கினாரு. பேரனை கீழே மேல விடாம தூக்கி சமைப்பாரு. எங்க ஆத்தாவன் என்ன செஞ்சா எங்க ஆத்தாலும் அப்படிதான் பார்த்தா. நீ என்ன இப்படி இருக்கப்பட்ட ஆளை குறை சொல்லிட்டு இருக்க? உடனே ஒரு ஆளை கல்யாணம் எடுத்துட்டு உன் ஒரு ஆளை பக்கம் உன் குடும்பத்தையே கூப்பிடுவே. இன்னும் ரெண்டு பேர் இருக்கா ஐயலையா இருப்பாப்பா. வா, அதுல எங்க அப்பா தான் நல்லா பாத்துக்கிடுவா, பயப்படாத, நான் பாக்க சொல்லுவேன்.
வாயே திறக்காது. எல்லா பிரச்சனையும் காரணமே நீதான். அப்பா அத்த பாப்பான்னு ஒண்ணு என்ன அங்க கூட்டியான்னு விட்டு நீ உன் பாட்டு காட்டுல அலைவ காட்டாசு மாதிரி. காலையில போனா ராத்திரி தான் வீட்டுக்கு வருவா. அவன் அப்பனா மட்டும் ஆத்தரம் அங்க எட்டி வாத்த வேண்டாவ. அந்த கஞ்சிங்க கஞ்சிங்கன்னு அப்படியே அந்த சண்டை போட. உனக்கெல்லாம் சோறு போய் தட்ட எனக்கு ஆகல, நான் வரல உன் வீட்டுக்கு. நீ உன் பாட்டு சோழி பார்த்துட்டு போ. நீ அடங்க மாட்டேன். நான் என்ன சொன்னாலும் இப்படிதான் என் பயலுக்கு போல பேசி என் வாய் அடைப்பா. அவன் அப்பா நானும் சரிப்பட்டு வருவான். என் மூத்த பிள்ளை தலையை தூக்கி வச்சு ஆறு நம்ம அவன் அப்பனை கூட்டாலும் அவன் அப்பா முன்னாடி பேசு. அப்ப அவன் அப்பனை மெச்சுவா ஊர்ல ஏதோ மருமகனுக்கா மொவ என்ன இப்படி பார்க்கக்கூடாது, அப்பங்க ஒண்ணும் சொல்லாம அவன் பாட்டு பாத்துட்டு இருக்கானே அப்படின்னு நாலு பேரும் பேசவும் அப்பனை வச்சு மெச்சுவா ஊருக்குள்ள பேசு பேசு. அப்பா உனக்கு என்ன வேலை எல்லாம் செஞ்சாரு? எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து அப்பா தான் வீட்டுல சோறு கொண்டாரு. நீ அப்பங்க நீ நடிச்சுக்கிட்டு அலையுது. அப்பா அப்படி பண்ணாரு, அப்பா இப்படி பண்ணாரு, பாட்டி அப்படி பண்ணா, தாத்தா அப்படி பண்ணிச்சு, நீ நடிச்சுக்கிட்டு அலையாதானே உன்னை எல்லாரும் கீழே மேல விடாம அப்படிதான் தாங்கினா. எனக்கு தெரியுமே நீ ஏன்ட பிராடா வந்து தலைது. ஆனா ஏன் தெரியும் அப்படி கிடையே செய்யாது. உட்கார்ந்து ஒரு தண்ணி எதுக்கிட்டா குடிக்க அப்படின்னா கூட தூக்கி கொண்டு தரமாட்டான். எனக்கு அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்கு போட்டு போயிடும். உனக்கு தேவை நீ எந்திரிச்சு குடி அப்படிமா. இவனை நம்பி நான் அங்க போறதா இல்லை, என்ன அனுப்ப நான் போக மாட்டேன். அதெல்லாம் மனுஷன் பேச முடியுமா? நீ சொன்னதான் சொல்லிட்டு இருப்ப. உன் அப்பா வந்து பேசுவோம், அப்பன்ட்ட பேசு. உன் அப்பன் தான் தலையில தூக்கி ஆடுதான். உன் பாடு உன் அப்பன் பாடு. நீ போய் எல்லாம் இங்க இரு, எனக்கு தேவையில்லை. உன் அப்பனை கொண்டு குட்டியாண்டு தான் நீ உன் அப்பன் என்ன பதில் சொல்லியே சொல்லிக்க.
உனக்கு என்ன பிரச்சனை? அங்கதான் நம்ம வீட்டுல இருக்கும்போதுதான் சண்டை போட்டேன், சரி யாருக்கும் தெரியாது அப்படின்னு நான் என் பாட்டு சும்மா பல்ல கடிச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்து பார்க்க வந்ததுக்கு இங்கேயும் வாய்க்கு வந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் பார்க்க வந்தது தப்பு போலன்னா, பார்க்க வராம இருந்தா நீ உன் பாட்டு இருப்பல்ல, உன் உண்டோ வேலை உண்டோ பிள்ளை உண்டோன்னு பாத்துட்டு இருப்பல்ல. நான் ஆசையா பார்க்க வந்த மாதிரி என்ன நீ இப்படிதான் படுத்துவ, இதுக்கு மேலேயும் பாடா படுத்துவ. நான் போறேன் எங்க அப்போ, நீ வந்தாவா இல்ல இரு, எனக்கு தேவை.
போற மாதிரி இங்க உன் பிள்ளைய எவன் வளர்ப்பான்? உன் பிள்ளைய வளர்த்துட்டு இருக்கிற எனக்கு சொல்லி போறேன்னா உன் பிள்ளைய கையெழுத்துக்கிட்டு போ. நான் எங்க அப்பா இருந்து வருவேன், நான் பிள்ளையோட வந்தேன், நான் தனியா தானே வந்தேன். நான் தனியா எங்க அப்பா வந்து நீ உன் பிள்ளைய கொண்டு எப்படி வளர்ப்பே வள. என் ஆத்தா கீழே மேல விடாம என் மௌன தூக்கி சமைப்பாங்கல்ல, உன் ஆத்தா ரெண்டு குடு, கீழே மேல தூக்கி சமைக்க, என்ன தலை போட்டு சமைக்க, எனக்கு தேவையில்ல. உன் பிள்ளைய தூக்கிட்டு போறாங்க.
தாய் என்ன பேச்சு பேசுது? உனக்கு யார் இப்படி கத்து கொடுத்தா? கல்யாணம் முடிக்கணும்னு இங்க இருக்கும்போது நல்லாதெல்லாம் இருந்த இவ்வளவு நாள் நல்லாதெல்லாம் இப்ப என்ன திடீர்னு இப்படி பேசுற? மருமகனை வாய்க்கு வந்தபடி பேசணும் எல்லாரும் என்ன நினைப்போம்? என்ன அடுத்த நினைக்கிறது? நான் மருமகனை என்ன நினைப்பாவ? அப்பா வீட்டுல இருக்கா, அவ பாட்டு பேசினா அப்பா ஒண்ணு கேட்க மாட்டேங்க வைக்க மாட்டேங்க அப்படிலாம் சொல்லுவா. உனக்கு என்ன அப்படி வாய்க்கு வந்தபடி மீறின பேச்சு பேசிட்டு இருக்க? சும்மா இரு. உனக்கு என்ன யார் என்ன சொல்லிட்டா? மருமகனை பாக்கத்துல இருந்திருக்கா, வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்க.
நீ 4ஆம் தேதி வர காப்பு கட்டணும் காப்பு கட்டணும்னு சொல்லிட்டு இருக்கேன். இவர் அங்க வந்த பிள்ளையும் பார்க்க மாட்டாரு, ஒண்ணும் பார்க்க மாட்டாரு. கிணத்துக்கு வருவான், அப்பா தான் வீட்டுல போய் எதுக்கு நான் ஒத்தியில என்ன தெரியும் சுவார் கறி பொங்கவா பிள்ளைய பார்க்க எனக்கு என்ன தெரியும் பிள்ளைய பத்தி? இல்லைன்னா அம்மா கூட வருமா பாட்டி கூட வருமா, ஒருத்தர் வர மாட்டாரு. நீங்க உங்க பாட்டு எங்க இருப்பேன், அடுத்து சங்கீதா கல்யாணத்தை பாப்பேல. எனக்கு நாங்க யார் இருக்க, நான் போக மாட்டேன், என்னால அனுப்பாதீங்க.
ஏன் தாய் அம்புதால இதுக்கு அப்படி அழுதுட்டு கிடக்க? மாப்பிள்ளை பார்க்க வந்த அன்னைக்கு சும்மா இரு அழாத, மரும மனசு சங்கடமா என்ன? அவரே என்னைக்கா ஒரு நாள் பார்க்க வர்றாரு, வேலை வெட்டியெல்லாம் போட்டுட்டு பார்க்க வந்திருக்காரு. இப்படி அழுதுட்டு இருந்தா அவர் என்ன நினைப்பார்? சரி நம்ம பொண்டாட்டி பிள்ளைய பார்க்க வந்து நம்ம பொண்டாட்டி பிடிக்கல போல, நம்ம பொண்டாட்டி அழுதுட்டு இருக்கா அப்படிலாம் நினைப்பாரு. சும்மா இரு, உங்க பாட்டி கொஞ்ச நாள் அங்க இருக்க வச்சிருக்கேன், உங்க பாட்டி அவங்க கூட இருப்பா, அழாத அழாத. சரி மாமா, அப்ப நான் போயிட்டு வரேன். வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டேன், காலையிலே வந்தேன், வேலை தெரியல அந்த நாள் கிடக்கும். எங்க அப்பா வேற போயிட்டு சீக்கிரம் வாழ, ஆடு மாடு வீட்டுக்கு பத்திட்டு வரேன், எனக்கு பத்திட்டு வர கிடையாதுல, ஒரே ஓட்டமா ஓடி இருந்துரும்ல வீட்டுக்கு அப்படின்னாரு. சரி வந்து பொண்டாட்டி எல்லாம் பார்த்தாச்சு, 3ஆம் தேதி வளகாப்புன்னு சொல்லியாச்சுல, அப்படின்னா போயிட்டு வரேன் மாமா. இவனுக்கு கொஞ்சமாவது மண்டையில அறிவு இருக்கா? என்னதான் பேசணும், சுயநலோட தான் பேசல, புத்தி இல்லாம பேசுதியா? சரி நான் தனியா போக மாட்டேன், ஒரு ஆளு என் கூட வர சொல்லி அப்பா ஏன்டா நீ சொல்லியிருந்தா நான் பாட்டி என் கூட அனுப்பி வைப்பேன். அதுக்கு மருமகன் வந்திருக்கும் போது கத்தி கூப்பாடு போடுறதே போக மாட்டேன் வரமாட்டேன் அந்த பையில இந்த பையிலங்க அவர் என்ன நினைப்பாரு? உன் வீட்டுல இருக்கணும், உன் இஷ்டத்துக்கு பேசுதியா? உன்னை அவர் கூட போய் காலம் கழிக்கணும். அப்ப ஒரு சண்டையில சொல்லித்தானே காமிப்பாரு. உன் அப்பா வீட்டுல இருக்கும்போது அன்னைக்கு வாய்க்கு வந்து போய் பேசுனீ அப்படி அப்படி என்ன செய்வ?
கோவப்பட்டு போறாரு. நான் என்ன இல்லாத போல சொல்லியிருக்கேன், அது வீட்டுல நடக்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆத்தா அப்பா சொன்னா மண்டைக்கு வந்து போல கோவம் போனா போனதுக்கு நான் என்ன செய்யிட்டேன்? அங்கெல்லாம் இருக்கும்போது கோவப்பட்டு போனா கஞ்சே பங்க மாட்டேன். என் பாட்டு பிள்ளைய போட்டு இங்க பார்த்து வந்துடும்.
சின்னதா உனக்கு இருந்தாலும் இந்த கோவம் ஆகாது. ஒரு பிள்ளை பிறந்தாச்சு எப்படி காலம் கழிக்கணுமோ அப்படி கழிக்க பாரு. சும்மா எதுக்கு பிள்ளைய பட்டு பிள்ளைய பட்டு அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு. எல்லா நேரமும் ஒரே மாதிரி மருமகன் அமைதியா இருக்க மாட்டாரு. இப்ப என்ன செய்ய, எங்க மாமியார் வீடு ஆயிட்டோம்னா இப்ப அமைதியா போறாரு. இது ஐ விட்டாச்சு பேசினா யாத்தவன சும்மா விடுவாப்ல? இந்த பேச்சு நல்லதுக்கு இல்லாம எப்படி பொழைக்கணுமோ அப்படி பொழைக்கிறதுக்கு உண்டான வழியை பாரு. என்னலங்க ஒரே சட்டக்கடா இருக்கு. பேர அங்க வந்து உட்காந்துருக்க என் கிட்ட வந்து மூஞ்சிலாம் வாடிட்டு இருக்காரு. வரும்போது சிரிச்ச முகத்துல வந்தாரல. இப்ப என்னெல்லாம் ஆச்சு, இவ்வளவு நேரம் ஆச்சு, பேரனு கஞ்சி தண்ணி கொடுக்கல, ஒண்ணும் கொடுக்கல, என்னெல்லாம் பேசிட்டு இருக்கலங்க? அவ வேற மூஞ்சி தூக்கிட்டு இருக்கா. என் பேத்தியா, பேத்தியாளுக்கு என்னாச்சு? பேத்தியாளுக்கு என்ன? பேத்தியால காப்பு கட்டி அனுப்பல, இப்ப மூஞ்சி மூளை வீங்க வச்சு தூக்க வச்சுட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த மனுஷனுக்கு கஞ்சி தண்ணி கொடுக்கல, ஒண்ணு கொடுக்கல, இவ்வளவு நேரம் ஆச்சு, கஞ்சி தண்ணி கொடுத்தாலும் என்ன கொடுத்துருவா? கூட்டி வச்சு சண்டை எவ்வளவு நேரம் போட்டிருக்கா. நாங்களும் ஒவ்வொருத்தரா சத்தம் போட்டுட்டே தான் இருக்கோம். அவ காத்துல ஏற மாட்டேங்கா. அவ அவ சண்டை தான் சொல்லிக்கிட்டு இருக்கா, காப்பு கட்டி அனுப்பாதீங்க அனுப்பாதீங்க. நான் என்ன செய்யறது, நீயே சொல்லுப்பா. ஏன் பேத்தியால எதுவா இருந்தாலும் நம்ம கதையை நம்ம பேசிக்கணும். வெளியில இருந்து ஒரு ஆள் இருந்திருக்கு, அந்த ஆள் மாதிரி இப்படியே சத்தம் போட்டு கூப்பாடு போடுவேன். உனக்கு தனியா போக முடியலன்னா பேத்தியால நான் கூட அனுப்பிப்பேன். அவன் பேத்தியா சும்மா தான் இருக்கா, என்ன வேலை செய்தா? ஒரு வேலை எனக்கு சும்மா தான் இருக்கேன் என் கூட. அங்க போய் அவங்க கூட இருந்துட்டானா இருந்து 4-5 மாசம் அங்க இருந்துட்டு போறேன். நான் புள்ள நடக்கிற வரைக்கும் அங்க இருக்க போறேன். அதுக்கு என் பேராண்டி வந்திருக்காரு, மூஞ்சி தூக்கிட்டு இருக்கேன். வருவா கஞ்சி கூட குடியும் சொல்ல முடியாத அளவுக்கு மூஞ்சி அவர் மூஞ்சி நல்லா வாடி வசங்கிட்டு இருக்காரு. நான் அவர்கிட்ட போய் என்னன்னு பேசுறேன், நானும் கேட்க என்ன என்னங்க அவர் சத்தமே இருக்கணும், தலையை கவுத்துக்கிட்டு இருக்காரு. என்ன சின்னதா இப்படி பண்ணிட்ட நீ?